ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நாடி பரிசோதனை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நம்ம பார்க்கக்கூடியது வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கு எல்லாருக்குமே இந்த அவேர்னஸ் இருக்குது. ஏன்னா என்கிட்ட வரவங்க எல்லாருமே கேட்பாங்க, மேடம் எனக்கு வாதம் அதிகமாகிடுச்சு, அதனால தான் இதெல்லாம் இருக்குது. இல்லை மேடம் எனக்கு பித்தம் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாடி பார்க்கும்போது பித்தம் இல்லைங்க, வாதம் இருக்குனாலும் கொஞ்சம் ஏற்றுக்க சிரமப்படுவாங்க. எனக்கு பித்தம் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வாதம், பித்தம், கபம் இன்றைக்கு நிறைய பேருக்கு எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. இந்த வாதம் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த தாதுக்கள் 96 தத்துவங்களில் ரொம்ப முக்கியமான 3 உயிர் தாதுக்கள் அப்படின்னு சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த வாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாதம் அதிகரித்தால் நமக்கு நோய்கள் வரும், குறைந்தாலும் நோய்கள் வருது. ஸோ வாத நோய்கள் அப்படின்னு சொல்கிறது 80 வகையான வாத நோய்களை சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாதமே 10 வகையான வாதம் அப்படின்னா வாயு அப்படின்னு சொல்கிறோம். தச வாயுக்களோட ஆதிக்கம் நம்ம உடல்ல எப்பவுமே இருந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம மூச்சு விடுறது வந்து கண் சிமட்டுறது வரைக்கும் பார்த்தோம்னா வாயுக்களோட ஆதிக்கம் தான். ஸோ ஒரு குழந்தையாக கரு ஜனிக்கும் பொழுது இருந்து உடலை விட்டு உயிர் பிரியும் வரைக்கும் நமக்கு இந்த வாயுக்களோட வாதத்தோட ஆதிக்கம் எப்பவுமே இருந்துட்டுருக்கு. இந்த வாயுக்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கே தெரியும், வாயுக்கள் உடலில் அதிகமாச்சுன்னா கொஞ்சம் சாப்பிட்டாலும் எனக்கு வயிறு உபசமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கால்களில் நடக்கும்பொழுது ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது, மூட்டுக்களில் ரொம்ப வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வாதத்தோட வாழிடமே நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸ் தான். ஸோ ஜாயின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது மூட்டுக்கள். முக்கியமாக வாதம் இடுப்புக்கு, அதாவது தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம் தான் வாதத்தோட வாழிடம் அப்படின்னு சொல்கிறோம். மூட்டுக்கள்ல அதிகமான வலி ஏற்பட ஏற்பட என்ன ஆகும்னா வாதம் அதிகரிக்குது அப்படின்னு அர்த்தம். பொதுவாக இந்த வாதம் உடல் எப்படி இருக்கும், வாத உடலினரோட இலக்கணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது எப்பவுமே மூட்டுக்கள்ல ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கிறது, ட்ரைனஸ், உடல் முழுவதுமே ஒரு வறட்சி தன்மை ஏற்படும். முக்கியமாக இந்த கோடை காலங்கள்ல அதிகமான வறட்சி தன்மை இந்த வாத நோயாளிகளுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எதுலையுமே வந்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோன்னா திரும்ப அந்த வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு போகிறது, ஒரு திடமான மனநிலை இல்லாமல் ஒரு குழப்பத்தோடையே இருக்கிறது, சில நேரங்களில் ஒரு மந்தத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே வாத நோயில் இருக்கும். அதிகமான ஹேர் ஃபால் ஆகிறது, இல்லை தோள்களில் ஒரு வறட்சித்தன்மை ஏற்பட்டு கருமை நிறம் வருவது, இந்த மாதிரியான அறிகுறிகளும் வாத நோய் இருந்தால் இருக்கும். முக்கியமாக மூட்டுக்களில் வலி, நடக்கும்போது சிரமம் ஏற்படுறது, உட்கார்ந்து எந்திரிக்கும் போது சிரமம் ஏற்படுறது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எலும்புகளில் அதிகமான தேய்மானம் ஏற்படுவது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வாதம் அதிகரித்தால் நம்ம உடல்ல ஏற்படும். இப்போ என்னன்னா, ஒரு சிலருக்கு எனக்கு வாதம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கக்கூடாது. வாதம் எல்லோருடைய உடம்பிலும் இருக்கும், அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வாதம் அதிகரித்தால் என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும், வாத உடம்பு எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம். இப்போ வாதத்தில் ஏற்படக்கூடிய வலிகளை நம்ம எப்படி சரி செய்யலாம், எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கிறது நல்லது அப்படின்னா, நம்ம தாத்தா பாட்டியோ இல்லை முன்னோர்கள் சொல்லி கேட்டிருப்போம், கிழங்குலாம் சாப்பிடக்கூடாது, இது வந்து வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. வாழைக்காய் சாப்பிட்டா வாதம் பிடிச்சிக்கும், எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கடலை வகைகள், மொச்சை, காராமணி, கொண்டை கடலை, இந்த மாதிரியான வகைகள் சாப்பிடும்போதும் வாதம் அதிகமாகும், வாயு பிடிப்பு அதிகமாயிடும், நம்ம வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம உடலில் வாதத்தை அதிகரிக்கக்கூடியது தான். முக்கியமாக இந்த கடல் உணவுகள் அப்படின்னு சொல்கிற இறால் வகைகள், சில வகையான மீன் வகைகள் சாப்பிடும்பொழுதும் உடலில் வாதம் அதிகமாகும். புளி, அதாவது நம்ம புளி சேர்த்து நிறைய சாப்பிட சாப்பிட உடலில் வாதம் அதிகரித்து ரத்தம் சுண்டி நமக்கு பித்தமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்றதையும் நம்ம தவிர்க்கணும். அதுக்கப்புறம் உறக்கம் இல்லாமல் இருப்பது, சரியாக தண்ணீர் குடிக்காமல் இருப்பது, ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை லீட் பண்ணிகிட்டு இருக்கோம்னா உடலில் வாதம் அதிகரிக்கும். பெரும்பாலும் இந்த வாதம் எப்போல்லாம் நமக்கு அதிகரிக்கணும்னு பார்த்தோம்னா, ஒரு 50-60 வயதை தாண்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாதத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். சிலருக்கு இளம் வயதிலேயே இந்த வாத நோய்கள் நிறைய வருது. இதுலையுமே வந்து பார்த்தோம்னா முடக்கு வாதம் அப்படின்னு சொல்கிறோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வருது, முடக்கு வாதம், சரவாங்கி நோய் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதில் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ஆர்ஏ ஃபேக்டரோ, சிஆர்பி, ஏஎஸ்ஓ டைட்டர் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு பிளட்டில் அதிகமாக இது இருக்கும்போது தான் சின்ன சின்ன ஜாயின்ஸில் கூட நமக்கு அதிகமான வலி, வீக்கம் எல்லாமே தெரியும். இந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்லக்கூட வாத நோய்களில் கொஞ்சம் கடினமான ஒரு நோயின்னே சொல்லலாம். கால்களை தரையில் ஊன முடியாது, கை விரல்கள் எல்லாமே அதிகமான வீக்கம், கரடு கட்டினது மாதிரி இருக்கும். இதோட சைஸே நமக்கு வந்து விரல்களோட அமைப்பே மாறின மாதிரி இருக்கும். இது வந்து டிஃபார்மிட்டி, ஸ்வான் நெக் டிஃபார்மிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. விரல்கள் வந்து வளைந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வாதம் கொடுமையான ஒரு விஷயமாக மாறும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அழல் கீழ் வாதம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். மூட்டுக்கள்ல அதிகமான வலி, ரெண்டு எலும்புகள் சேரக்கூடிய இடத்தில் வலி, வாத நீர் கோர்த்து வலி ஏற்படும். சிலருக்கு வாதம் உடல் அப்படியே நீர் கோத்த மாதிரி ஊதி போன மாதிரி இருக்கும். முகம், கை, கால்கள், முக்கியமாக மூட்டு வலியோடு சேர்ந்து மூட்டுக்களோட வீக்கம் அவ்வளவு இருக்கும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா வாத நீர் கோர்த்து உடல் அவ்வளவு வந்து பிரச்சனைகளை உண்டாக்கும். இவங்க வந்து ஒபிசிட்டி அப்படின்னு கிடையாது, வாத நீர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வாதம் நீர் மாதிரி நமக்கு சேர்ந்தும் உடலில் பிரச்சனைகளை உண்டாக்கலாம். இந்த வாதம் தொடர்பான நோய்கள், வாத நீரை நம்ம குறைப்பதற்கு இல்லை வாத நோய்கள்ல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவதற்கு சில உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம். உணவு முறைகளில் பொறுத்த வரைக்கும் சீரகம், சுக்கு, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கணும். வாதத்தை விரட்டக்கூடிய சில மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். உணவு வகையை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன இந்த ஸ்பைசஸ், இந்த ஸ்பைசஸை தாண்டி வேறு என்னென்ன உணவுகள் சாப்பிட்லாம் அப்படின்னா, இந்த கிழங்கு வகைகளை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு காய்கறி வகைகள், நல்லா நீளமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை சாப்பிட்டா வாதம் நமக்கு குறையும். முருங்கைக்காய், அதுக்கப்புறம் புடலங்காய், இந்த மாதிரி நீளமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பிஞ்சு காய்கறிகள், அவரை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, கொத்தவரங்காய் பிஞ்சு, இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம சாப்பிடும்பொழுது வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். தண்ணீர் வகைகள், அது வந்து ஃப்ரூட் ஜூஸஸாகவோ இல்லை நமக்கு வந்து காய்கறிகளில் வந்து நம்ம ஜூஸ் மாதிரி நம்ம சாப்பிடும்பொழுது உடலில் வாதம் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். அதற்கு அடுத்ததாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சிறுதானிய வகைகள் சாப்பிடணும். இந்த கால்சியம் நிறைந்த உணவுகள் சாப்பிடும்பொழுது வாத நோயால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கால்சியம் நிறைந்த உணவுகள் அப்படின்னு சொன்னால் நம்ம எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. ஸோ அப்போ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு, எலும்பு தேய்மானம் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயம் நம்ம வாதம் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சித்த மருத்துவத்தில் ஒரு சூட்சமமான ஒரு விஷயம் என்னன்னா, விரேஷனத்தால் வாதம் தாழும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. விரேஷனம் அப்படின்னு சொன்னால் பேதி மருந்து. 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக அந்த பேதி மருந்துகளை நம்ம உடல், ஒவ்வொருத்தருக்கும் உடல் எடைக்கு அவங்களுடைய உடல் வன்மைக்கு ஏற்ற மாதிரி வயிறை சுத்தம் பண்ணிகிட்டே வந்தோம்னா வாத நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாரம் 2 முறை எண்ணெய் குளியல் நம்ம பயன்படுத்தும் போதும் நமக்கு என்ன உடலில் இருக்கக்கூடிய வாதம் தனியாக ஆரம்பிக்கும். இப்போ வாதத்தை குறைப்பதற்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாதம் எந்த அளவில் இருக்குது அதை நாடி பரிசோதனை செய்து அதற்கேற்ற மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். பொதுவாகவே இந்த வாதத்தை குறைப்பதற்கு நிறைய இந்த மாவிலங்கு பட்டை, வன்னி மரப்பட்டை, இந்த மாதிரி மரங்கள்லேருந்து பட்டைகளிலிருந்து செய்யக்கூடிய தைல வகைகளோ இல்லை குடிநீர் கஷாய வகைகளோ நம்ம பயன்படுத்தலாம். இதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா விடமுட்டி தைலம், வாத கேசரி தைலம், வாத நாராயண தைலம், இந்த மாதிரி வாதத்தை குறைப்பதற்காகவே நிறைய தைல வகைகளும் இருக்குது. இதை பயன்படுத்தினாலும் வாதத்தால் வரக்கூடிய வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் வாதம் எதனால் ஏற்படுது, வாத நோயாளிகளோட உடல் நலம் எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம வாதம் அதிகரித்தா நம்ம சித்த மருத்துவத்தின் மூலம் குறைக்கலாம் அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.